அரசியல் தத்துவ ஞானி சாக்ரடீஸ் சொல்லியிருப்பார், அரசியல் பேசாதவன் அடிமை என்று. எவனொருவன் ஒரு நாட்டில் குடிமகனாக இருக்கக்கூடியவன் அந்த நாட்டோட அரசியல் தெரியணும், அந்த நாட்டோட அரசியல் பேசணும். அப்போதான் நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க முடியும் தேர்தலில் என்பதுதான் சாக்ரட்டிஸோட தத்துவம். இந்த வீடியோல பார்க்க போற அரசியல் நடிகர் விஜய் அவர்களுக்கு 2026 தேர்தலில் நிற்க போறாரு. இவருக்கு எந்தெந்த வாக்குகள் விழுகும், அது இவருக்கு எப்படி சாதகமாக மாறும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். விஜய் அவர்கள் தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய கதாநாயகன். கிட்டத்தட்ட 250 கோடி சம்பளம் வாங்குறதா கூறப்படுகிறது. மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் சினிமாவில் பெரிய நடிகராக கோலோச்சு கொண்டு இருப்பவர். மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் வைத்திருப்பவர். ஸோ அப்படிங்கிற சொல்ல அந்த ரசிகர்களை நம்பி அவர் அரசியலை இறங்குறார். தான் வாங்கக்கூடிய அந்த சம்பளம், தொழில் எல்லாத்தையும் விட்டுவிட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுல அவர் அரசியலுக்கு வரார். முதல்ல அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய டாப் ஹீரோ, இவ்வளோ சம்பளம் வருது, இன்னொரு 10 வருஷம் கூட இருந்தால் கூட 200 கோடி ஒரு படத்துக்கு வச்சா கூட 2000 கோடி வந்துடும் 10 வருஷத்தில் அவருக்கு வருமானம். ஸோ அதையெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாங்கப்ப கண்டிப்பாக மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் தான் அவருக்கு இருக்கும். சரி, அவருக்கு வர்றதுனால அவருக்கு என்ன மாதிரி வாக்குகள் விழும், என்ன வாக்கு வங்கி இருக்கிறது, என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல விஜய் ரசிகர்கள் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. விஜய் ரசிகர்கள் அது ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கியை விஜய் அவர்களுக்கு பேக்கேஜாக கொடுக்கும். இன்னொன்று என்னன்னா, நிறைய உதவிகள் பள்ளி மாணவர்களுக்கு கடந்த பல ஆண்டுகளாக செய்து வருகிறார். தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிகள் தேர்ந்தெடுத்து செய்து வருகிறார். அப்போது அந்த பரிசுகள்லாம் கொடுத்திருக்காரு, உதவி பண்ணியிருக்காங்க. அந்த உதவி பண்ணக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே இன்று புது வாக்காளர்களாக மாறி இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். அந்த வாக்காளர்கள் அவங்க குடும்பம், அவர் சார்ந்த உறவினர்கள், அவர்கள் நண்பர்கள் என்று அது ஒரு வாக்கு சதவீதம் இருக்கிறது. அப்போ புதிய வாக்குகளை விஜய் அவர்கள் எப்படி நம்ம அரசியலுக்கு மாற்ற முடியும் என்பதை அவர் தெளிவாக செய்திருக்கிறார். அது உதவியும் செய்திருக்கிறார். அதன் மூலம் அரசியலாகவும் பார்த்தாலும் அவருக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. புது வாக்காளர்கள் விஜய்க்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். அதே போன்று விஜயோட வாக்காளர்கள், அவருடைய வாக்கு வங்கி, ஒரு வீட்டில் 5 பேர் 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன் ஒரு குடும்பத்தில், அதில் ஒருத்தர் விஜய் ரசிகராக இருக்கிறார். ஒருத்தர் விஜய் ரசிகராக இருந்தால் கூட அந்த 5 பேர் இருக்காங்களா குடும்ப உறுப்பினர்கள், கண்டிப்பாக அவர் சொல்லி விஜய்க்கு தான் ஓட்டி போட சொல்லுவாங்க. அப்போ ஒரு ரசிகருடைய ஓட்டு 5 ஓட்டா மாறுது. அவர்கள் சார்ந்த உறவினர்கள் என்று சொல்லி அப்படி அவங்க பேசி கரெக்ட் பண்ணி கொண்டு வரும்போது அங்கேயும் வாக்குகளாக மாறும். இப்போ இளம் வாக்காளர்கள், புது வாக்காளர்கள் விஜய்க்கு கண்டிப்பாக வாக்களிப்பார்கள். விஜய் ரசிகர்கள், விஜய் ரசிகருடைய குடும்பத்தினர் விஜய்க்கு வாக்களிப்பார்கள். அது விஜயோட வாக்காக மாறுகிறது. விஜய் ரசிகர்கள் அனைத்து கட்சியிலுமே இருந்தார்கள். இதுவரைக்கும் அனைத்து கட்சிக்குமே வாக்களித்திருக்கிறார்கள். அதிமுகவில் இருக்கிறாங்க, திமுகவில் இருக்கிறாங்க, நாம் தமிழர்கள் இருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சியிலும் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் இருக்கிறாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட கட்சிகளில் அவர்கள் இருக்கிறார்கள். சரி, இப்படி எல்லா கட்சியிலுமே விஜய் ரசிகர்கள் இருக்கிறதுனால இப்போ விஜய் அரசியலுக்கு கிளம்புகிறார். தேர்தலில் இறங்குறப்போ அதிமுகவுடைய விஜய் ரசிகர் வாக்குகள் விஜய்க்கு 100% வந்துடும். திமுகவுடைய விஜய் ரசிகர் வாக்குகள் விஜய்க்கு வரும். நாம் தமிழருடைய விஜய் ரசிகர் வாக்குகளும் வந்துவிடும். பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள விஜய் வாக்குகள் வந்துவிடும். விடுதலை சிறுத்தைகள் உள்ள விஜய் வாக்குகளும் வந்துவிடும். அப்ப அங்க இருக்கிற வாக்குகள் விஜய்க்கு வர்றப்போ அதிமுக வாக்கு வங்கி குறையும், அடிபடும். திமுகவோட வாக்கு வங்கி அடிபடும். பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வாக்கு வங்கி அடிபடும். அப்போ இந்த கணக்குப்படி பார்த்தா கூட விஜய் அவர்களுக்கு ஒரு தனியா நின்னா கூட ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறது அது போக போக இன்னும் பிரச்சாரங்கள் என்ன யுக்தியை கையாளுறார், என்ன அவருடைய வேகம் எப்படி இருக்கிறது, மக்களை எப்படி சந்திக்கிறார், என்ன மாதிரியான அரசியலை ஹேண்டில் பண்ணி போறார் அப்படிங்கிற பொறுத்து தான் நம்ம அதை பேச முடியும். ஆனால் வாக்கு வங்கிங்கிறது அவருக்கு கேரண்டி கொடுக்க முடியும். அப்போ அனைத்து கட்சியோட வாக்குகளும் சிதைது விஜய் அரசியலுக்கு வர்றதுனால. அப்போ விஜயோட அந்த பிரஸ் மற்ற இருக்கு இல்லையா, அது வலுவாகிறது, அடித்தளம் வலுவாகிறது. சரி, இவ்வளவு வாக்கு வங்கியில் வந்தாலும் கூட திமுக அதிமுக அப்படிங்கிற அதிமுகவை ஈஸியாக வீழ்த்திடலாம் விஜய். இப்போ கணக்கு பண்ணி பார்த்தா 10% வாக்குகள் போச்சு, 15% வாக்குகள் போச்சுன்னு அதிமுகவில் சொல்றாங்கல்ல. இப்போதைக்கு அதிமுகவோட வாக்கு வங்கியும் விஜய் வாக்கு வங்கியும் கணக்கு பண்ணி பார்த்தோமா, ரசிகர்கள், புதிய வாக்காளர்கள், மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வாக்கு, காமன் பீப்புள் இருப்பாங்க. யாருக்குடா ஓட்டு போடுறது, எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறாங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குது நாட்டில் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொதுவான நோட்டாவுக்கே அவ்வளோ விழுகுத நோட்டா வாக்கு இப்போ விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, ஓட்டு போட்டு பார்ப்போமே அப்படின்னு கண்டிப்பாக மாற்றி போடுவாங்க. அந்த வாக்கும் வருகிற பட்சத்தில் கிட்டத்தட்ட விஜயோட வாக்கு வங்கி எனக்கு தெரிஞ்சு 20 to 25 இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். 20-25 கிட்ட அவர் வாக்கு வங்கி வச்சிருக்காரோ வருங்கிற ஒரு கணிப்பு தோணுது. 20-25 வந்துட்டு 25 வந்துட்டாலே கிட்டத்தட்ட அது திமுகவுக்கு டஃப் கொடுக்கறது தான். திமுகவுக்கு டஃப் கொடுத்துட்டாரு. அப்ப இன்னும் ஒரு 5% வாக்கு ஒருவேளை தேர்தல் பிரச்சாரங்கள்ல Nam tamizhar katchi seeman, இல்லை டிடிவி தினகரன், இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், எவ்வளோ இருக்குது கட்சிகள் இருக்கிறது. கூட்டணி என்ற அமைகிற பட்சத்தில் ஆட்சி கூட வந்துடுவார் போல. கணக்கு பண்ணி பார்த்தோம்னா விஜய் அப்படி ஒரு கணக்கு வருது, புள்ளி விவரம் அப்படி வருது. ஏன்னா அப்படி மற்ற கட்சி இவர் வர்றதுனால மற்ற கட்சி வாக்கு வங்கி குறையுது. அப்போ தமிழ்நாட்டில் புது அரசியலை தேடக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. புதுசாக யாராவது செய்யலாம் அப்படின்னா விஜய் அவர்கள் மீது எந்த கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் கிடையாது. தப்பானவர் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவரும் உழைச்சி போராடி தான் சினிமாவில் அவர் ஹீரோவெல்லாம் ஃபஸ்ட் ஏற்றுக்கல. அப்புறம் அவங்க அப்பா பணத்தை போட்டு தயாரித்து படங்களை அதிலிருந்து மீண்டு வந்து அப்புறம் ஒரு ஹீரோவா பல விமர்சனங்களை தாண்டி நிலைநிறுத்தினவர். அதே மாதிரி சினிமாவில் இவ்வளோ தூரம் ஜெயிக்கிறதுக்கு டேலண்ட் வேணும், மக்களோட பல்ஸு தெரியணும், மக்கள் என்ன மாதிரி ரசனையில் இருக்காங்க, என்ன மாதிரி கதையை செலெக்ஷன் பண்ணால் மக்கள் பார்ப்பாங்க, அந்த டேலண்ட்லாம் அவருக்கு இருந்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சினிமா பல்ஸு தெரிகிற மக்களுடைய பல்ஸு கண்டுபிடிக்கிற விஜய் அவர்கள் கண்டிப்பாக அரசியல் ரீதியாக மக்களுக்குள்ள பிரச்சனையை அவருக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அவர் பண்ண பல படங்களில் மக்கள் பிரச்சனையை தான் பண்ணியிருப்பார், போராடக்கூடிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவை தான் பண்ணியிருப்பார். அப்போ நிஜ அரசியலில் மக்கள் பிரச்சனை அவருக்கு கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இவ்வளவு எல்லா கட்சியிலும் உள்ள வாக்குகள் அனைத்தும் விஜய் அவர்களுக்கு வர்றதுனால விஜய் முக்கியமான அரசியல் தலைவராக உருவாக வாய்ப்பு இருக்கிறது. திமுகவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய சூழல் கூட இருக்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வளவு வாக்கு வங்கி வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கூட்டணியை சேர்த்தாருன்னா கண்டிப்பாக ஆட்சிக்கு வரக்கூட வாய்ப்பு இருக்குமோங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. ஸோ விஜய் அவர்களுக்கு எல்லா கட்சியிலும் வாக்கு இருக்கு, புதிய வாக்காளருடைய வாக்கு இருக்கு, காமன் பீப்புள் போட ரெடியா இருக்காங்க, ரசிகர்கள் வாக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் தேர்தல் கணம் காண்கிறப்ப வெற்றி முகமாகத்தான் தெரிகிறது. அவர் வெற்றி முகமாகத்தான் தெரிகிறது. அதிமுக பின்னுக்கு தள்ளப்பட்டு திமுக விஜய் அப்படிங்கிற ஒரு நிலை மாறக்கூடிய சூழல் கூட இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இப்போ seeman அவர்களுக்கு இடையில வாக்களித்த வாக்குகள்லாம் புதுசாக வந்தவங்க, மாற்று அரசியலை தேடினவங்க, தமிழ் உணர்வாளர்கள் என்று தான் வாக்கு அவருக்கு விழுந்தது. ஆனால் அவர் ஒரு 14 வருஷம் போராடி பார்க்குறாரு. அவருக்கு பேக்கேஜ் ரசிகர்கள் இல்லை seeman அவர்களுக்கு. இப்போ விஜய் அவர்களுக்கு பேக்கேஜாக ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்குது. ஆல்ரெடி ஒரு 15%, 20%, 15% இருக்கும், மினிமம் 15% வாக்கு வங்கி இருக்கும் அவருக்கு, ரசிகர் வாக்கு வங்கி. அதோட உள்ள ஒரு பேக்கேஜ் வாக்கு வங்கியோட உள்ள வராரு. அதோட அந்த புதிய வாக்காளர்கள், காமன் வாக்காளர்கள், மாற்று அரசியலை தேடக்கூடியவர்கள் என்று பார்க்கிற போது, அதே மாதிரி வேறு கட்சியில் உள்ள விஜய் கட்சிக்காரர்கள் என்று பார்த்து கணக்கு போட்டு பார்த்தால் இவர் 25% வாக்குகள் வருதே. 25% வாக்குகள் வந்தாலே 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் அவ்வளவு பேர் கூட்டணி வச்சு திமுக வாங்கின வாக்கு வங்கி 25% தானே.
அப்போ திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கலாமே, இன்னும் கொஞ்சம் கடுமையாக உழைச்சி கட்சியோட கொள்கையில மக்கள்கிட்ட போய் பூத்தி election வரைக்கும் தீவிரமான அரசியல் ஈடுபட்டா விஜய் ஜெயிச்சிருவார் போல, ஆட்சி கூட வரலாம். அப்படிப்பட்ட ஒரு சாதகமான சூழல் தான் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.